தென்னிந்தியாவின் மிக பிரம்மாண்டமான ஜவுளி சாம்ராஜ்யமாக திகழும் தி சென்னை சில்க்ஸ் அண்ட் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையின் தூத்துக்குடி கிளை மிக பிரம்மாண்டமாய் துவக்கப்பட்டது. தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர்கள் டி. கே. சந்திரன், சிவலிங்கம், விநாயகம், நந்தகோபால், பரமசிவம் மற்றும் திருமதி செல்வி சந்திரன், செயல் இயக்குனர்கள் விக்ரம் நாராயண், வினீத்குமார், கவுஷிக் குமாரன் ஆகியோர் திறந்து வைத்தனர். தூத்துக்குடியில் தி சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை திறப்பு விழாவை முன்னிட்டு அதன் இயக்குனர் வினீத்குமார் சார்பில் அதன் மேலாளர் சிறப்பு பேட்டியளித்தார். சென்னை சில்க்சின் திறப்பு விழாவை முன்னிட்டு சலுகையாக ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் சவரனுக்கு இதுவரை கண்டிராத வகையில் ரூபாய் 2000 தள்ளுபடியும், பெரும்பாலான வெள்ளி ஆபரணங்களுக்கு சேதாரம் இல்லாமலும், வைரக்கற்களுக்கு 20% தள்ளுபடியும் வரும் 17/7/2024 வரை அளிக்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் தி சென்னை சில்க்ஸில் உயர்தர பட்டாடைகள் திறப்பு விழாவிற்காக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளதாக அதன் இயக்குனர் வினீத்குமார் தெரிவித்தார்.
வணக்கம் தூத்துக்குடி. நாங்கள் சென்னை சில்க்ஸ்லேருந்து மீண்டும் புதுப்பொலிவுடன் புது ரகங்களுடன் இன்று ஜூலை 12ஆம் தேதி இன்று முதல் சென்னை சில்க்ஸ் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை தூத்துக்குடி மீண்டும் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரும் வருகை தந்து எங்களுக்கு ஆதரவு வழங்குமாறு. இந்த ஓப்பனிங் டே ஆஃபராக ஜுவல்லரியில் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் பவுனுக்கு 5000 ரூபா தள்ளுபடி கொடுக்குறோம். அது போக எங்களுக்கு சென்னை சில்க்ஸில் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆடி தள்ளுபடி நடந்துட்டு இருக்கு. ஆடி தள்ளுபடி ரகங்கள், புது ரகங்கள், புது பொலிவுடன் எங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில்.